நாம் ஸ்தோத்திரம் செலுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை நாம் காண முடியும். தேவனாகிய கர்த்தரை நாள்தோறும் மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஸ்தோத்திர பலிகளிட்டு நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திர பலிகளோடு கூட ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஆஹ் கொண்டு செல்வோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்போம். என்னோடு கூட ஆஹ் இணைந்து நீங்கள் ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திர பலிகளை என்னோடு கூட விசுவாசமாக செலுத்துங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை அடையாளங்களை காண செய்வாராக. அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் தெய்வமே ஸ்தோத்திரம். நீடிய கிருபை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய இரக்கம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபாசனபதியே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிபரரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிரியைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதரே உமக்கு ஸ்தோத்திரம். அடையாளங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காலங்கள் நேரங்கள் மாறினாலும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கங்களின் தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய பொறுமையுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபாசனபதியே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கங்களின் தெய்வமே உம்மை துதிக்கிறேன். நீடிய சாந்தமுடையவரே உம்மை துதிக்கிறேன். பெரியவரே ஸ்தோத்திரம். அற்புதரே ஸ்தோத்திரம். வல்லவரே ஸ்தோத்திரம். நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். போதுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்லவன் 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 உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமரே ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். பெரியவரே ஸ்தோத்திரம். சன்மார்க்கரே ஸ்தோத்திரம். நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்தியமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவரே உமக்கு நன்றி. உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமை பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்ல தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். அகிலம் அனைத்தையும் உண்டாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதரே உமக்கு ஸ்தோத்திரம். காலங்களும் நேரங்களும் ஓய்ந்தாலும் ஓயாதிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றும் இல்லை என்று அறிவதனாலே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே ஸ்தோத்திரம். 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 காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கருத்தாயங்களை காக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே இருதயத்தை ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம்.